கன்னியா ராசி கன்னியா லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். கன்னியா ராசிக்கு இந்த செவ்வாயோடைய உச்ச பெயர்ச்சி பலன்கள், இந்த ஜனவரி 16ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய உச்ச பெயர்ச்சி பலன்கள். கன்னிக்கு பொறுத்தவரையும் செவ்வாய் ஆகாதவருங்க, தைரியமாக சொல்லலாம். ஆனால் செவ்வாய் நல்லா இருந்தாதான் தைரியம் அதிகமாக வரும். என்னங்க ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? ரெண்டுமே அவர் வச்சுருக்காருங்க. செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நல்லா சிறப்பாக செய்ய முடியும். செவ்வாய் மறையணும், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியோட இணையணும், இதுக்கு எல்லாத்துக்குமே வேலையே இல்லை. செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் கன்னிக்கு பொறுத்தவரையும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாமே இருக்கும். கன்னியா ராசி இன்னைக்கு கடந்து வந்த பாதை என்ன, இந்த ராசியோடைய குணநலன்கள் என்ன, இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, நிச்சயமாக பார்க்கலாம். கன்னி பொறுத்தவரையும் கன்னியா ராசின்னு சொல்றதா, இன்னைக்கு கஷ்டப்படுற ராசின்னு சொல்றதா, இல்லை கலங்கி இருக்கக்கூடிய ராசின்னு சொல்றான். எனக்கு இந்த அளவுக்கு வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருந்ததே இல்லை அப்படிங்கிறது தைரியமா சொல்லலாம். புதனுடைய வீடாச்சுங்களா, அங்கே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு, புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போன ராசி. எதுவுமே இல்லாமல் ஜீரோவாக ஒருத்தர் சம்பாரிச்சான், பணத்தை போட்டு பணத்தை சம்பாதிக்கிறதுல திறமை இல்லை. எதுவுமே இல்லாமல் ஜீரோலேருந்து நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். என்னுடைய அப்பாவோடைய ஆதரவு இல்லை, அம்மாவோடைய ஆதரவு இல்லை, சகோதரனுடைய ஆதரவு இல்லை, எதுவுமே இல்லை. என்னுடைய புத்தியை பயன்படுத்தி ஜெயிச்சவங்க தான் இந்த கன்னியா ராசி கன்னியா லக்னம். இன்றைக்கும் பாருங்க, தன்னுடைய அம்மா வேணும், தன்னுடைய அப்பா வேணும், தன்னுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வேணும், எல்லாத்துக்கும் முக்கியத்துவம். ஆனால் இவங்களாம் எல்லாரும் இளிச்சவாயன்னு தான் சொல்கிறாங்க. நிறைய ஏமாற்றங்கள் கன்னி சந்திச்சிச்சுங்க. கன்னியை பொறுத்த வரையும் இன்னைக்கு நம்பிக்கை இழந்தவங்களாக தான் அதிகபட்சமாக இருக்காங்க. நம்ம தைரியமாக சொல்லலாம். எல்லாருக்கும் தைரியம் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு உங்களுக்கு தைரியம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. குழந்தை மனம் ரொம்பவே அதிகம். இங்கே சந்திரனோட நட்சத்திரமாக இருந்தாலும், சூரியனோட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, செவ்வாயோட அவிட்டம் இருந்தாலும் சரி, எது வேணாலும் சொல்லலாம். ஏதாச்சும் தப்பு இருக்குமோ, நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோமா, எல்லா விஷயங்களும் நம்ம சரியாக பண்ணுறோமா, ஏன் நமக்கு சுற்றியுமே தவறாக நடக்கிறது? நம்ம சரின்னு யதார்த்தமாக போனாலும் நமக்கு இளிச்சவாயங்கிற பேர், ரொம்ப நமக்கு என்ன அப்படின்னு இருந்தாலும் இவன் திமிரு பிடிச்சவன் அப்படிங்கிற பேர். இன்னைக்கு உங்களை பார்த்து கண் திருஷ்டிகள் இல்லாத கன்னி இல்லை, இன்னைக்கு கண் திருஷ்டினால தான் இப்படி ஆயிடுச்சு, எனக்கு வேணா செய்வேன்னு வச்சுட்டானா அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் வராமல் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு சனியோடைய பெயர்ச்சியும் குருவோடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நெகட்டிவை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. நெகட்டிவ் தான் அன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனால் என்ன தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு, சனி திக்பலம் தலைக்கு வந்த போது தலப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயங்களும் கடவுளுடைய அனுகிரகம் நிச்சயமாக கன்னிக்கு இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் யாருமே சாச்சிட முடியாதுங்க. அப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக்கோ ஒரு நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் கன்னி பக்கத்தில் போகவே போகாது.
அப்படி எப்படி இருந்தாலும் அவர் போய் பெருமாள் காலில் விழுந்துட்டாங்கன்னா வேற வேலையே வேண்டியதில்லை, அது பெருமாள் பார்த்துக்குவார் நிச்சயமாக. அந்த அளவுக்கு ஒரு பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்துக்கு நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லியிருந்தோம் மார்ச் மாதம் இது நிச்சயமாக வாழ்க்கையில இது ஒரு பெரிய யோகமான ஜாதகம். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு கஷ்டப்படுறீங்க, தசாபுத்தி உங்களுக்கு சரி இல்லை, ஆனா இது நீடிக்கவே நீடிக்காது. இந்த நவம்பர் மாசத்துக்குள்ளாரே உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற நிலைமை, இன்னைக்கு ஏதாவது ஒரு வித்து ஒரு விஷயங்கள் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில விற்காதீங்க, வெயிட் பண்ணுங்க, ஹோல்டு பண்ணுங்க. நவம்பர் மாசத்துக்கு மேல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தைரியமா சொன்னோம். இருக்கட்டும், கண்ட சனி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. உங்களுக்கு மற்ற டிரான்சிட்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அவருடைய பிறந்த கால ஜாதகத்துல தசையோடைய மாற்றம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருந்தது. அப்புறம் நம்ம சொன்னோம், இன்னைக்கு அவர் கூப்பிட்டு சொல்றாரு, மேடம் அன்னைக்கு சொத்து வித்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நிர்கதியா இருந்திருப்பேன். இன்னைக்கு அது சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு, நான் இன்னைக்கு எல்லா கடனையும் கிட்டத்தட்ட அடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கடமைப்பட்டவனா இருப்பேன். இன்னைக்கு அந்த சொத்தை நீங்க காப்பாத்தி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகம் தான் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, நடக்குமா நடக்காதா, எதெல்லாம் நம்ம நோக்கி போகலாம், எதெல்லாம் நம்ம நோக்கி போகக்கூடாது, எப்பெல்லாம் குட் டைம் வரும், எப்பெல்லாம் பேட் டைம் ஸ்டார்ட் ஆகும், எந்த விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் ஹோல்டு பண்ணணும், எந்த விஷயமெல்லாம் நமக்கு அதிகம் பண்ணணும், எந்த நேரத்தில் இந்த ஈகோ பேஸ்ட் டெசிஷன்லாம் எடுக்கக்கூடாது, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடவே கூடாது. நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா 20 to 30% தான். அதுவும் பிறந்த கால ஜாதகத்துல அங்கே எதுவும் கிரகம் இல்லாத போது. இப்போ பாருங்க, 1989ல 1990, 1991 இந்த பிறந்தவங்களை வந்து மகர கும்பத்துல ராகு இருப்பார். அப்போ இந்த செவ்வாயோடைய ராகுவோடைய சாரத்துல ஏதாவது இருந்துட்டாங்கன்னா இந்த பலன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நடந்துடும். ஸோ ஒரு விஷயங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தனிப்பட்ட மனிதனுக்கு அதுதான் பேச போகுது. அதுல நிதர்சனமான உண்மை, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இதை கொண்டு போய் அப்படியே அங்கே பொருத்தி பார்க்கக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே கோச்சாரம் தான். ஸோ கோச்சாரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்பட போகுது. அது எந்தெந்த விஷயத்துல அதிகமாக, எந்தெந்த விஷயத்துல பாசிட்டிவா, எந்தெந்த விஷயத்துல நெகட்டிவா, எந்தெந்த மாதிரியான ரூபத்துல, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான். அப்போ இந்த செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள் ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. வேண்டாத கோயில் இல்லை, போகாத தெய்வம் இல்லை. கிட்டத்தட்ட இன்னைக்கு சாமி பாதத்திலே நாங்கள் விழுந்து கிடக்குறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னு. இந்த குழந்தைக்காக நாங்கள் பட்ட செலவுகள், பட்ட கஷ்டங்கள், பட்ட அவமானங்கள் சொல்லியே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வருத்தத்தோடையும் வேதனைகளோடையும் இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாமே மாற்றம் தரக்கூடிய ஒரு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக முருகனுடைய அருளால உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது, இது காதல் சம்மந்தப்பட்டது. கிட்டத்தட்ட எங்க வீட்லயும் ஓகே, அவங்க வீட்லயும் ஓகேவா இருந்தாலும் அந்த பொண்ணு திடீர்னு இன்னைக்கு வேண்டான்னு சொல்லுது, வேணும்னு சொல்லுது, யோசிச்சு யோசிச்சு மாத்தி பேசுது, என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. ஏன் இன்னொருத்தர் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்கு காத்திருக்க கண்டசனி என்ன பண்ணும்? கஷ்டத்தை தான் கொடுக்கும்.
இப்போ கஷ்டம் கொடுக்கும்போது சந்திரன் பாதிப்படை. இப்போ யார் பாதிப்படைகிறா? நீங்கள் தான் பாதிப்படைகிறீங்க. அப்போ இந்த விஷயத்தை ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு ஹோப்பு கொடுத்தா அதை மீண்டு வெளியே வர மாட்டீங்க. கஷ்டமாக நஷ்டமாக நான் வாழ்ந்துட்டு போகிறேன். இன்னைக்கு பாருங்க, கன்னி ராசியை பொறுத்தவரையும் தைரியமாக சொல்லலாம். இது திருமணத்துக்கும் பாருங்க, நம்ம கன்னியை பொறுத்தவரையும் கல்யாணம் பண்ணி கொடுங்க, தைரியமாக இந்த பொண்ணு பொழைச்சிக்கும், இந்த பையன் பொழைச்சிக்கும். எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையுமே அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ரமைஸாக ஒரு குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நடக்கும். இன்றைக்கும் அந்த கன்னி ராசியில வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது வெளியே தெரியவே தெரியாது. அடித்து சொல்லலாம். இவங்களா வாயை திறந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் சொன்னால் மட்டும்தான் உண்டு. மற்றபடி வெளியே எதுவுமே தெரியறதுக்கு ஒரு சின்ன விஷயங்கள் கூட கன்னியை பொறுத்தவரையும் வெளியவே போகவே போகாது. அது இவங்களா சொன்னாதான் உண்டோ தவிர்த்து மற்றவங்க கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி மர்மம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கிட்டத்தட்ட எல்லாத்துக்கிட்ட இருந்துமே ஒரு ஒரு விஷயங்களும் வெளியே சொல்லாமல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு, அதை காப்பாற்றுறதுக்கு போராடக்கூடிய ராசி. இன்றைக்குமே காதலில் அப்படிதான். உங்களை காதலிச்சிட்டாங்கன்னா அதுலேருந்து வெளியே வர முடியாதுங்க. ஆனால் மற்றவங்க பாருங்க, 2 காதல் 3 காதல் அப்படின்னு போயிட்டே இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பெருசாக வலி இல்லை, வேதனை இல்லை, எப்படிங்க நீங்களாம் கண்டுக்காமல் இருக்கீங்க, பேசாமல் இருக்கீங்க, இன்னொன்று முடியவே மாட்டேங்குது அப்படின்னு இவங்க இன்னைக்கு வருத்தப்பட்டு வெளியே பேசுகிற மாதிரியான சூழ்நிலைகள். ஏன்னா இன்னைக்கு சந்திரன் அப்படி சனீஸ்வர பகவான் கொடுமைப்படுத்தி பார்க்குறாரு, திக்பலம் பெற்று பார்க்குறாரு. இத்தனை நாளாக வக்ரம் பெற்றிருந்தாரு, பரவாயில்ல. இன்னைக்கு திக்பலம் பெற்று பார்க்கறனால மண்டக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இதனால வேற வேலை எந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. ஒரு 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 வேலையில ஒரு சூழ்நிலை கூட சொன்னா கூட அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்குது. இதே உறவு தான் கணவன் மனைவி கிட்டேருந்து நீடிக்குதுங்க. இன்னைக்கு என்ன பேசினாலுமே திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறது காம்ப்ரமைஸ் வரவே மாட்டேங்குது. இத்தனை நாளாக இருந்த நபர்கள் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் வேற அப்படின்னு புலம்புற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் தரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ திருமணத்துக்கு கிட்டத்தட்ட ஃபெயிலியர் வரையும் கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த திருமணத்தை காக்கிறதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு போராடுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த செவ்வாய் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. புதிய வாய்ப்புகள் நிறைய வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. படிப்பு சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தை நல்லா வளர்த்த முடியும், நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. பசங்களை நம்பிட்டு இருந்தா இன்னைக்கு அந்த பசங்க இப்படி கை கொடுக்காம விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட பசங்க 10 இன்டர்வியூ 15 இன்டர்வியூ வரைய போறாங்க. கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு ஃபெயிலியர். என் பையனோட என்னோட பொண்ணு பிறந்திருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையும் செவ்வாய் வந்து பலத்தோட பலவீனத்தை காமிச்சிட்டே இருப்பார். ஒரு விஷயம் பெருசா அடி விழுகும்னா இந்த கன்னி பொறுத்தவரையும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பலம் பெற்று இருந்தாதான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இழந்த நம்பிக்கையை அவர் தான் மீட்டு தருவாரு. அந்த நம்பிக்கையை இழக்க வைக்கிறதும் அவரே தான். இந்த ரெண்டு விஷயங்களுமே அவர் கையில இருக்கு. அதனால நிறைய முயற்சிகள் பண்ணி பல வருடங்கள் கிடைக்காம எட்டா கனியாக இருந்த அனைத்து விஷயங்களுமே இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிகம் யோசிச்சுட்டு வாய்ப்பை இழக்க வேண்டியதில்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இந்த கண்டசனியில பண்ணலாமா, இது நிறைய குழப்பங்கள் வருது, எதை காமிச்சாலும் பொண்ணும் பையனும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு வேற ஏதாவது லவ் பண்றாங்களான்னு தெரிய மாட்டேங்குது, எந்த ஒரு சூழ்நிலையுமே என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் அதனால குடும்பம் சார்ந்த மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இந்த இந்த 2026 ஜனவரியோடைய செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள் கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள் பிறந்த கால ஜாதகத்தோடு ஒற்று போகணும். அப்போ அது மட்டும்தான் அதனுடைய ப்ரெடிக்ஷன் 100% இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.